பாலர்களே போற்றி.
ஓம் அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி.
ஓம் நவக்கிரகங்களே போற்றி.
ஓம் நவகிரகங்களே போற்றி.
ஓம் சூரிய பகவானே போற்றி.
ஓம் சூரிய பகவானே போற்றி.
ஓம் சந்திர பகவானே போற்றி.
ஓம் சந்திர பகவானே போற்றி.
ஓம் அங்காரக பகவானே போற்றி.
ஓம் அங்காரக பகவானே போற்றி.
ஓம் புதன் பகவானே போற்றி.
ஓம் புதன் பகவானே போற்றி.
ஓம் பிரகஸ்பதியே போற்றி.
ஓம் பிரகஸ்பதியே போற்றி.
ஓம் சுக்கிர பகவானே போற்றி.
ஓம் சுக்கிர பகவானே போற்றி.
ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி.
ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி.
ஓம் ராகு பகவானே போற்றி.
ஓம் ராகு பகவானே போற்றி.
ஓம் கேது பகவானே போற்றி போற்றி.
ஓம் கேது பகவானே போற்றி போற்றி.
ஓம் அருணாச்சலேஸ்வரா போற்றி.
ஓம் அருணாச்சலேஸ்வரா போற்றி.
ஓம் பிரகதீஸ்வரா போற்றி.
ஓம் பிரகதீஸ்வரா போற்றி.
ஓம் மல்லிகார்ஜுனேஸ்வரா போற்றி போற்றி.
ஓம் மல்லிகார்ஜுனேஸ்வரா போற்றி.
ஓம் அச்சுதா போற்றி.
ஓம் அச்சுதா போற்றி.
ஓம் அனந்தா போற்றி.
ஓம் அனந்தா போற்றி.
ஓம் கோவிந்தா போற்றி போற்றி.
ஓம் கோவிந்தா.
ஈஸ்வரரே போற்றி. ஓம் முடித்தழும்பரே போற்றி. ஓம் கடைமுடிநாதரே போற்றி. ஓம் நடராச பெருமானே போற்றி. ஓம் சிவகாமி அம்மனே போற்றி. ஓம் பிரகதீஸ்வரரே போற்றி. ஓம் பிரகதாம்பாளே போற்றி. ஓம் பெரிய நந்தியே போற்றி. ஓம் நந்தியம் பெருமானே போற்றி. ஓம் சுயாம்பிகையே போற்றி. ஓம் சிரகண்டீஸ்வரரே போற்றி. ஓம் பிரம்ம சிரகண்டீஸ்வரரே போற்றி. ஓம் கபாலீஸ்வரரே போற்றி. ஓம் மகுடேஸ்வரரே போற்றி. ஓம் உச்சிநாதேஸ்வரரே போற்றி. ஓம் சந்திர ஓம் கடைமுடிநாதரே போற்றி. ஓம் மும்முடீஸ்வரரே போற்றி. ஓம் கங்காதீஸ்வரரே போற்றி. ஓம் சந்திரசேகரரே போற்றி. ஓம் சந்திரமௌலீஸ்வரரே போற்றி. ஓம் நீலரிநாதரே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் திருநீற்று உமையம்மையே போற்றி. ஓம் சுவேத விபூதி நாயகியே போற்றி. ஓம் விபூதி கல்யாணியே போற்றி. ஓம் சந்தான லிங்கமே போற்றி. ஓம் சந்தன மகாலிங்கமே போற்றி. ஓம் சாந்தநாதரே போற்றி. ஓம் கண்ணாயிரநாதரே போற்றி. ஓம் கண்டேஸ்வரரே போற்றி. ஓம் வெளிகண்டநாதரே போற்றி. ஓம் அழுத கண்ணீர் ஆற்றிய ஈஸ்வரரே போற்றி. ஓம் முக்கண்ணீஸ்வரரே போற்றி. ஓம் திருக்கண் மாளீஸ்வரரே போற்றி. ஓம் நீலிவனேஸ்வரரே போற்றி. ஓம் முருகேஸ்வரரே போற்றி. ஓம் அவிநாசி அப்பரே போற்றி. ஓம் பிராணநாதனே போற்றி. ஓம் பிராணாம்பிகையே போற்றி. ஓம் வாய்மூர்நாதரே போற்றி. ஓம் முத்தவேதீஸ்வரரே போற்றி. ஓம் முத்துகிரீஸ்வரரே போற்றி. ஓம் முத்தாம்பிகையே போற்றி. ஓம் பல்வளை நாயகியே போற்றி. ஓம் தாடகை ஈஸ்வரரே போற்றி. ஓம் புகலீஸ்வரரே போற்றி. ஓம் திருப்பெருந்துறை பெருமானே போற்றி போற்றி. ஓம் காத ஈஸ்வரரே போற்றி. ஓம் கம்பிக்காத அழகரே போற்றி. ஓம் வைரத்துன் நாதரே போற்றி. ஓம் வச்சிரஸ்தம்ப நாதரே போற்றி. ஓம் செவ்வந்தி தோடழகரே போற்றி. ஓம் நஞ்சுண்டேஸ்வரரே போற்றி. ஓம் நீலகண்டரே போற்றி. ஓம் மனத்துணரே போற்றி. ஓம் கைச்சினநாதரே போற்றி. ஓம் இருதய கமலநாதரே போற்றி. ஓம் கைவழங்கீஸ்வரரே போற்றி. ஓம் கைலாசநாதரே போற்றி போற்றி. ஓம் மேகநாதரே போற்றி. ஓம் கரவீரநாதரே போற்றி. ஓம் தாளபுரீஸ்வரரே போற்றி. ஓம் ஓசை கொடுத்த நாயகியே போற்றி. ஓம் மிருதங்க சைலேஸ்வரரே போற்றி. ஓம் அக்னீஸ்வரரே போற்றி. ஓம் தீயாடியப்பரே போற்றி. ஓம் தீவண்ணநாதரே போற்றி. ஓம் சுடற்கொழுந்தீஸ்வரரே போற்றி. ஓம் திருமேனிநாதரே போற்றி. ஓம் திருமேனி அழகரே போற்றி. ஓம் செம்மேனிநாதரே போற்றி. ஓம் செந்நெறி அப்பரே போற்றி. ஓம் தண்டீஸ்வரரே போற்றி. ஓம் இடையாற்று ஈஸ்வரரே போற்றி. ஓம் இடைச்சுரநாதரே போற்றி. ஓம் நர்த்தனபுரீஸ்வரரே போற்றி. ஓம் ஆடல் அரசே போற்றி. ஓம் பூவாய்நாதரே போற்றி. நாம் முக்தி அடைவதற்கு ஓம் முக்தீஸ்வரரே போற்றி.
முக்தீஸ்வரரே போற்றி.
ஓம் அபிமுக்தீஸ்வரரே போற்றி.
ஓம்
ஓம் போற்றி போற்றி.
பாதாள ஈஸ்வரனே போற்றி போற்றி.
ஓம் கச்சியப்பரே போற்றி.
ஓம் சக்தி அப்பனே போற்றி.
ஓம் சட்டைநாதரே போற்றி.
ஓம் சட்டைநாதரே போற்றி.
ஓம் திருவேட்டீஸ்வரரே போற்றி.
ஓம் திருவேட்டீஸ்வரரே போற்றி.
ஓம் பட்டீஸ்வரரே போற்றி.
ஓம் பட்டீஸ்வரரே போற்றி.
ஓம் படிக்கரைநாதரே போற்றி.
ஓம் படிக்கரைநாதரே போற்றி.
ஓம் வெள்ளீஸ்வரரே போற்றி.
ஓம் வெள்ளீஸ்வரரே போற்றி.
ஓம் வெள்ளடைநாதரே போற்றி.
ஓம் வெள்ளடைநாதரே போற்றி.
ஓம் நீலகண்டேஸ்வரரே போற்றி.
ஓம் நீலகண்டேஸ்வரரே போற்றி.
ஓம் படிக்காசு பரமரே போற்றி.
ஓம் படிக்காசு பரமரே போற்றி.
ஓம் கோட்டீஸ்வரரே போற்றி.
ஓம் கோட்டீஸ்வரரே போற்றி.
ஓம் புண்ணிய கோட்டீஸ்வரரே போற்றி.
ஓம் புண்ணிய கோட்டீஸ்வரரே போற்றி.
ஓம் வாலீஸ்வரரே போற்றி.
ஓம் வாலீஸ்வரரே போற்றி.
ஓம் சோபுரநாதரே போற்றி.
ஓம் சோபுரநாதரே போற்றி.
ஓம் ஆனந்தீஸ்வரரே போற்றி போற்றி.
ஓம் ஆனந்தீஸ்வரரே போற்றி போற்றி.
ஓம் புண்ணிய கோட்டீஸ்வரரே போற்றி.
ஓம் புண்ணிய கோட்டீஸ்வரரே போற்றி.
ஓம் ஒரு கோடி கொடுத்த நாயகரே போற்றி.
ஓம் ஒரு கோடி கொடுத்த நாயகரே போற்றி.
ஓம் சிவபெருமானே, எங்களுக்கு நிறைய கோடிகளை தர வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம்.
ஓம் சிவபெருமானே, எங்களுக்கு நிறைய கோடிகளை தர வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம்.
யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டீங்க, நல்லா வேண்டிக்கோங்க. ஓம் பொன் வைத்த நாதரே போற்றி.
ஓம் பொன்வைத்த நாதரே போற்றி.
ஓம் சொர்ணபுரீஸ்வரரே போற்றி.
ஓம் சொர்ணபுரீஸ்வரரே போற்றி.
ஓம் சொர்ண காளீஸ்வரரே போற்றி.
ஓம் சொர்ண காளீஸ்வரரே போற்றி.
ஓம் சொர்ணாம்பிகையே போற்றி.
ஓம் சொர்ணாம்பிகையை போற்றி.
ஓம் ஆரண்ய சுந்தரேஸ்வரரே போற்றி.
ஓம் ஆரண்ய சுந்தரேஸ்வரரே போற்றி.
இப்ப ஈஸ்வரனை போற்றும் போது நவரத்தின கல் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஈஸ்வரனுக்கு பேர் இருக்குது. அதை தான் நம்ம இப்போ சொல்ல போறோம். புரிஞ்சுக்கணும் சொன்னோம்னா நல்லா இருக்கும். அதனால நான் சொல்ல வரேன். ஓம் ரத்னகிரீஸ்வரரே போற்றி.
ஓம் ரத்னகிரீஸ்வரரே போற்றி.
ஓம் ஆதி ரத்னேஸ்வரரே போற்றி.
ஓம் ஆத்ம ரத்னேஸ்வரரே போற்றி.
ஓம் நீலகண்டரே போற்றி.
ஓம் நீலகண்டரே போற்றி.
ஓம் மரகத லிங்கமே போற்றி.
ஓம் மரகதலிங்கமே போற்றி.
ஓம் முத்துகிரீஸ்வரரே போற்றி.
ஓம் முத்துகிரீஸ்வரரே போற்றி.
ஓம் முத்தாம்பிகையே போற்றி.
ஓம் முத்தாம்பிகையை போற்றி.
ஓம் வைரத்தூண் நாதரே போற்றி.
ஓம் வைரத்துநாதரே போற்றி.
ஓம் மாணிக்க வண்ணரே போற்றி.
ஓம் மாணிக்க வண்ணரே போற்றி.
ஓம் கோகிலேஸ்வரரே போற்றி.
ஓம் கோகிலேஸ்வரரே போற்றி.
ஓம் கோளிலிநாதரே போற்றி.
ஓம் கோயிலிநாதரே போற்றி.
ஓம் கோலவிழி அம்மனே போற்றி.
ஓம் கோலவி அம்மனே போற்றி.
ஓம் பவளநாதரே போற்றி.
ஓம் பவளநாதரே போற்றி.
ஓம் பவளமலையானே போற்றி.
ஓம் பவளநாதரே போற்றி.
ஓம் புஷ்பநாதரே போற்றி.
ஓம் புஷ்பநாதரே போற்றி.
ஓம் வைகல்நாதரே போற்றி.
ஓம் வைகநாதரே போற்றி.
ஓம் கற்கடகேஸ்வரரே போற்றி போற்றி.
ஓம் கற்கடேஸ்வரரே போற்றி போற்றி.
நம்ம 16 பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ 16 பட்டைகளுடன் இருக்குது இல்லையா?
ஓம் சோடசலிங்கமே போற்றி.
ஓம் சோடசலிங்கமே போற்றி.
ஓம் வானலிங்கமே போற்றி.
ஓம் வானலிங்கமே போற்றி.
ஓம் பூவனநாதரே போற்றி.
ஓம் பூவனநாதரே போற்றி.
ஓம் புஷ்பவனநாதரே போற்றி.
ஓம் புஷ்பவனநாதரே போற்றி.
ஓம் உத்தரகோசமங்கையே போற்றி.
ஓம் உத்தரகோச மங்கையே போற்றி.
ஓம் மங்களநாதரே போற்றி.
ஓம் மங்களநாதரே போற்றி.
ஓம் முல்லைவனநாதரே போற்றி.
ஓம் முல்லைவனநாதரே போற்றி.
ஓம் மல்லிகார்ஜுனாவே போற்றி.
ஓம் மல்லிகார்ஜுனரே போற்றி.
ஓம் பிச்சீஸ்வரரே போற்றி.
ஓம் பிச்சீஸ்வரரே போற்றி.
ஓம் பிச்சாடனரே போற்றி போற்றி.
ஓம் பிச்சாடனரே போற்றி போற்றி.
ஓம் சண்பகரண்யேஸ்வரரே போற்றி.
ஓம் செண்பகரேஸ்வரரே போற்றி.
ஓம் சங்கராண்யேஸ்வரரே போற்றி.
ஓம் சங்கரேஸ்வரரே போற்றி.
ஓம் சங்கமேஸ்வரியே போற்றி.
ஓம் சங்கமேஸ்வரரே போற்றி.
ஓம் வில்வாரண்யேஸ்வரரே போற்றி.
ஓம் வில்வாரணேஸ்வரரே போற்றி.
ஓம் வில்வவனநாதரே போற்றி.
ஓம் வில்வநாதரே போற்றி.
ஓம் வில்வவனேஸ்வரரே போற்றி.
ஓம் வில்வனேஸ்வரரே போற்றி.
ஓம் கமலநாதரே போற்றி.
ஓம் கமலநாதரே போற்றி.
ஓம் இருதயநாதரே போற்றி.
ஓம் இருதயநாதரே போற்றி.
ஓம் பதஞ்சலி மனோகரரே போற்றி.
ஓம் பதஞ்சலி மனோகரே போற்றி.
ஓம் பதஞ்சலி ஈஸ்வரரே போற்றி போற்றி.
ஓம் பதஞ்சலி ஈஸ்வரரே போற்றி போற்றி.
ஓம் சோமாஸ்கந்தமூர்த்தியே போற்றி.
ஓம் சோமாஸ்கந்தமூர்த்தியை போற்றி.
ஓம் ஊருடைய அப்பரே போற்றி.
ஓம் ஊருடைய அப்பனே போற்றி.
ஓம் கார்கொடகேஸ்வரரே போற்றி.
ஓம் கார்கோடேஸ்வரரே போற்றி. ஓம் தோணியப்பனே போற்றி.
ஓம் கற்கடகேஸ்வரரே போற்றி.
ஓம் கற்கடேஸ்வரரே போற்றி.
ஓம் பூமிநாதரே போற்றி.
ஓம் பூமிநாதரே போற்றி.
ஓம் தான் தோன்றீஸ்வரரே போற்றி.
ஓம் தான்தோன்றீஸ்வரரே போற்றி.
ஓம் கும்பேஸ்வரரே போற்றி போற்றி.
ஓம் கும்பேஸ்வரரே போற்றி போற்றி.
யாரெல்லாம் கும்ப லக்கணம், கும்ப ராசி, அந்த கும்ப ராசியில பிறந்தவங்க, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இதெல்லாம் கும்பத்தில் வரும். அவிட்டம் 3 4 பாதம் வரும், சதயம் 4 பாதமும் வரும், 3 பாதம் வந்து பூரட்டாதியில் வரும். அவங்களெல்லாம் வந்து ஓம் கும்பேஸ்வரரே டெய்லி நம்ம பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அந்த கும்ப லக்கணத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் கும்பேஸ்வரரே போற்றி.
ஓம் கும்பேஸ்வரரே போற்றி.
ஓம் கும்பேஸ்வரரே போற்றி.
ஓம் கும்பேஸ்வரரே போற்றி.
ஓம் கும்பேஸ்வரரே போற்றி போற்றி.
ஓம் கும்பேஸ்வரரே போற்றி போற்றி.
ஓம் கோடிலிங்கமே போற்றி.
ஓம் கோடிலிங்கமே போற்றி.
ஓம் குற்றாலநாதரே போற்றி.
ஓம் குற்றாலநாதரே போற்றி.
ஓம் நெல்லையப்பரே போற்றி.
ஓம் நெல்லையப்பரே போற்றி.
ஓம் சோழபுரீஸ்வரரே போற்றி.
ஓம் சோழபுரீஸ்வரரே போற்றி.
ஓம் கரும்பேஸ்வரரே போற்றி.
ஓம் கரும்பேஸ்வரரே போற்றி.
ஓம் வெண்ணி கரும்பரே போற்றி.
ஓம் வெண்ணி கரும்பரே போற்றி.
ஓம் சக்கரவாகேஸ்வரரே போற்றி.
ஓம் சக்கரவாகேஸ்வரரே போற்றி.
ஓம் அரசிலியாரே போற்றி.
ஓம் அரசுவீரரே போற்றி.
ஓம் பயற்றூர் நாதரே போற்றி.
ஓம் பரசுநாதரே போற்றி.
ஓம் பழம்பதி நாதரே போற்றி.
ஓம் பழம்பதிநாதரே போற்றி.
ஓம் பழமலை நாதரே போற்றி.
ஓம் பழமலைநாதரே போற்றி.
ஓம் காயா ரோகணேஸ்வரரே போற்றி.
ஓம் காயாரோகணேஸ்வரரே போற்றி.
ஓம் நீள்நெறி நாதரே போற்றி.
ஓம் நீலநாதரே போற்றி.
ஓம் குறுங்காலீஸ்வரரே போற்றி.
ஓம் குருநாதேஸ்வரரே போற்றி.
ஓம் அர்த்தநாரீஸ்வரரே போற்றி.
போற்றி. ஓம்
ஓம் விருத்தகிரீஸ்வரரே போற்றி.
ஓம் திருத்தேஸ்வரரே போற்றி.
ஓம் விருத்தாம்பிகையே போற்றி போற்றி.
ஓம் திருத்தாம்பிகையே போற்றி போற்றி.
என்ன அந்த ஓம் கருடாய போற்றி, ஓம் சேஷாய போற்றி, ஓம் கருடாய போற்றி, ஓம் சேஷாய போற்றி, ஓம் கருடாய போற்றி. ஓம் ஸ்ரீ சேஷ பகவானே, ஓம் ஸ்ரீ கருட பகவானே, எங்கள் ஜாதகத்தில் உள்ள நாகதோஷம், கேது தோஷம், கலத்திர தோஷம், அங்காரக தோஷம், சந்திர தோஷம், சுக்கிர தோஷம், குரு தோஷம், சனி பகவான் தோஷம், அனைத்து விதமான தோஷங்களும் எங்களை விட்டு விலக அருள் புரிவாயாக. ஓம் சேஷாய நமக. ஓம் கருடாய நமக. ஓம் சேஷாய நமக. ஓம் கருடாய நமக. ஓம் ஸ்ரீ மகா விஷ்ணுவே போற்றி போற்றி. ஓம் அச்சுதா போற்றி. ஓம் அனந்தா போற்றி. ஓம் கோவிந்தா போற்றி போற்றி. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. ஓம் பிரகதீஸ்வராய நமக. ஓம் மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. ஓம் சரஸ்வதி தேவியே போற்றி. ஓம் பார்வதி தேவியே போற்றி. ஓம் மகாலட்சுமி தேவியே போற்றி போற்றி. ஓம் அஷ்ட தெய்வங்களே போற்றி போற்றி. அஷ்டலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ நாகராஜாய நமக. ஓம் ஸ்ரீ நாகராஜனே, எங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் வெற்றி பெற அருள் புரிவாயாக. ஓம் சேஷாய நமக. ஓம் கருடாய நமக. அப்படியே கண்ணை முடியுன்னு பூ வச்சுக்கோங்க. நல்லா மாறு கிட்ட பூ வச்சுக்கோங்க. அப்படியே பகவானை பார்த்து என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை மனசார நினச்சிக்கோங்க. நினச்சிக்கின்னு அப்பப்போ லேசாக கண்ணை திறந்து திறந்து பாருங்க. அந்த உருவத்தை அப்படியே மனசில் பதிய வைங்க. அப்படியே கண்ணை முன்னா அப்படியே வெளியே பார்க்குற உருவம் உள்ளே நிற்கணும் மனசில். அந்த மாதிரி பதிய வச்சுக்கோங்க. நம்ம நைட்டு போய் நினைச்சாலும் அந்த உருவம் தெரியணும், நாளைக்கு நினைச்சாலும் தெரியணும். அந்த மாதிரி மனசில் நல்லா பதிய வைங்க. ஒரு பெரிய ரோஜா பூ மலை, அதுக்குள்ளே ஒரு மல்லிகைப்பூ, அதுக்குள்ளே லிங்கம், லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா 3 வில்வ இலை, 5 தலை, தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீல நிற பூக்கள், செம்பு பூக்கள், அப்படியே அந்த அலங்காரத்தோட மனசில் அப்படியே ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி மனசில் உருவ பண்ணுங்க. அப்படியே கரையாம
அதான் இன்னும் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் அப்படியே இன்னும் வாங்க.
இல்ல, அவரு கிட்ட போக போக இன்னும் கொஞ்சம் விலகணும்னா ஃபுல்லா.
ம்.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் பூர்புவஸ்வ தத்சவிதுர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி धियो यो ந பிரச்சோதயாத். ஓம் ராஜகணபதே மகாவீர தசபுஜ மதன கால விநாசன நிருத்ய ஹர ஹர காலம் சம்ஹர சம்ஹர தம தம மத மத ஜெய ஜெய மோகய பிரம்மா விஷ்ணு மருத்மான் மோகய மோகய சத்ய பல பராக்கிரம சர்வவியாதீன் விநாசய விநாசய சர்வகிரகான் சூதய சூதய நாகான் மோடய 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 புவனேஸ்வர சர்வதோமுக ஸ்வாஹா. நாகராஜாய போற்றி, நாகதேவியே போற்றி, ஓம் சேஷாய போற்றி, கருடாய போற்றி போற்றி, ஓம் அபயமே போற்றி, ஓம் அச்சுத போற்றி போற்றி, ஓம் ஸ்ரீ சக்கரபாணியே போற்றி.